திடீரென மாவட்ட செயலாளர்களை அலறவிட்ட எடப்பாடி. நண்பர்களை, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளுமே மிக தீவிரமான வேலைப்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதைவிட மிக வேகமாக வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அதிமுக திடீர் வேகத்தை பிடித்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்று மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை நடித்து நடத்தி கொண்டிருக்கிறார். இதுவரை நூத்தி எழுபதுக்கும் அதிகமான சட்டசபை தொகுதிகளில் அவர் களம் இறங்கி அதிமுக வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தும் முயற்சிகளை தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தீவிரமாக ஈடுபடும் மட்டுமல்ல, கூட்டணி குழுவையும் பலப்படுத்த நமது எடப்பாடி பழனிசாமி ஆய்வுகளை சுறுசுறுப்பாக செய்து கொண்டிருக்கிறார். தற்போது அதிமுக கூட்டணியில் பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கும் நிலையிலே பாமக மற்றும் தேமுதிக ஆகியவற்றை அணியில் இணைக்க பேரம் பேசும் பணிகள் என்பது மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நிலையிலே சூடுபிடிக்கும் அரசியல் சூழலுக்கு நடுவே அதிமுக தலைமையகமான சென்னை ராயப்பேட்டையிலே எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளருடன் காணொலி மாநாடு மூலமாக ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் வேகப்படுத்தல், தேர்தலுக்கான பூத் கமிட்டி அமைப்பு, வரும் பத்தாம் தேதி நடைபெறும் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு தயாரிப்புகள், வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக வெற்றி கணிப்புகள், தரைநிலை அரசியல் தகவல் உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்திலே விரிவாக பரிசீலிக்கப்பட்டதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். வருகின்ற பத்தாம் தேதி அதிமுகவின் சார்பாக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் என்பது தற்சமயம் எடப்பாடி பழனிசாமியிலே நடைபெற இருக்கிறது. சமீபத்திலே மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது போடப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே பல முக்கியமான முடிவுகளும் எடுக்கப்பட்டது. அதே போல செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களின் மூலமாக அதிமுகவில் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகிறது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், யார் யாரை கூட்டணியிலே இணைக்க வேண்டும், மற்றபடி இந்த வேற ஏதும் கட்சிகளை இணைக்கலாமா, அதற்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ஒவ்வொரு தொகுதி வாரியாக அதிமுகவுடைய பிரச்சனைகள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என அனைத்துமே செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே வருகின்ற பத்தாம் தேதி ஆலோசனை என்பது மேற்கொள்ள இருப்ப இருக்கிறது. இந்த ஆலோசனைக்கு முன்னோட்டமாகத்தான் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நமது அதிமுக தலைமையகத்திலே எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு மாவட்ட செயலர் வாரியாக காணொலி காட்சியின் மூலமாக, அதாவது ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருக்கிறாராம். ஒவ்வொருயிலும் என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்தந்த மாவட்ட செயலர்கள் வேலைகள் என்ன பார்க்கிறார்கள், இதுவரைக்கும் என்ன பார்த்திருக்கிறார்கள், இனி என்ன பார்க்க வேண்டும் என அனைத்து விதமான வேலைகளையும் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையிலே ஆலோசனையில் ஈடுபட்டதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. இப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.